நடிகை nayanthara இன்னைக்கு அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல ஒரு அறிக்கையை விட்டிருக்காங்க. அந்த அறிக்கையில மூன்று பக்கம் கொண்ட அந்த அறிக்கையில dhanush மேல குற்றச்சாட்டுகளா அடுக்கியிருக்காங்க. அந்த அறிக்கையில அவங்க தொடங்கும் போதே ஆஹ் Dhanush K Raja, son of Kasthuri Raja and brother of Selvaraghavan அப்படிங்கிற வச்சுதான் அவங்க தொடங்கவே செஞ்சிருக்காங்க அந்த அறிக்கையில. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஆஹ் தன்னுடைய அப்பா மற்றும் தன்னுடைய சகோதரன் கஸ்தூரி ராஜா மற்றும் செல்வராகவனுடைய ஆஹ் உதவியினால இந்த சினிமா துறையில ஃபேமஸா இருக்கக்கூடிய dhanush இப்படின்னு ஆரம்பிச்சு, அதுக்கப்புறம் இந்த மாதிரியான ஒரு சினிமா மாதிரியான ஒரு இண்டஸ்ட்ரியில நான் nayanthara நான் இப்ப இருக்கக்கூடிய பொசிஷன்ங்கிறது வந்து யாருடைய ஹெல்ப்பும் இல்லாம, dhanush Raja dhanush K ராஜா மாதிரி நான் வேற யாருடைய ஹெல்ப்பும் இல்லாம, தன்னுடைய அப்பாவும் தன்னுடைய ஆஹ் அண்ணனுடைய ஹெல்ப்பும் ஹெல்ப் மாதிரி யாருடைய ரிலேட்டிவ்ஸோடைய ஹெல்ப்பும் இல்லாம இந்த சினிமா இண்டஸ்ட்ரியில நான் செல்ஃப் மேட் விமனா நான் இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த பொசிஷன் அப்படிங்கிறது நான் நானா உருவாக்கிக்கிட்ட பொசிஷன், அது வந்து அவ்வளோ ஈஸியா கிடைச்சிடல அப்படின்னு சொல்லிதான் இந்த அறிக்கையவே ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த அறிக்கை எதுக்காக இவங்க கொடுத்திருக்காங்க அப்படின்னா, அவங்களுடைய நயன்தாராவினுடைய பியாண்ட் the fairy tail அப்படிங்கிற டாக்குமெண்ட்ரி பதினெட்டாம் தேதி நவம்பர் பதினெட்டாம் தேதி நெட்ஃபிளிக்ஸ் தளத்துல ரிலீஸ் ஆக இருக்கு. இது ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜூன் ஒன்பதாம் தேதி அவங்களுடைய திருமணம் நடந்தப்பவே இந்த டாக்குமெண்ட்ரி அவங்களுடைய வெட்டிங் செரமனி ஃபுல்லா டாக்குமெண்ட்ரியா வரும் அப்படின்றது அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனா அவங்களுடைய திருமணம் நடந்து ரெண்டு ஆண்டுகள் கழிச்சும் இப்போ வரைக்கும் இவ்வளவு காலங்கள் கழிச்சு இப்பதான் இந்த டாக்குமெண்ட்ரிங்கிறது ரிலீஸ் ஆகுது. இந்த டாக்குமெண்ட்ரியை கௌதம் வாசுதேவ் மேனன் தான் இயக்கி இருந்தாரு. அந்த டாக்குமெண்ட்ரி இப்ப வருது. ஸோ இந்த அறிக்கை எதுக்காக கொடுத்திருக்காங்க அப்படின்னா, இந்த டாக்குமெண்ட்ரியில vignesh shivan இயக்கி இருந்த நானும் ரவுடிதான் படத்தை ஒண்டர் தனுஷ்னுடைய ஒண்டர் பிரார் பிலிம்ஸ் நிறுவனம் தான் தயாரிச்சிருந்தாங்க. ஸோ அந்த படத்துல இருந்து பா பாட்டினுடைய கிளிப்ஸா இருக்கட்டும், இல்லை அந்த படத்துல வந்திருக்கக்கூடிய சீன்ஸ்னுடைய கிளிப்ஸ் யூஸ் பண்றதுக்கு dhanush இப்போ வரைக்கும் என்ஓசி கொடுக்கவே இல்லை. அவர் கொடுக்க வேண்டிய அந்த என்ஓசிக்காக தான் இவ்வளோ ரெண்டு வருஷமா நாங்க வெயிட் பண்ணி பார்த்தோம். ஆனா அப்பவும் அவர் என்ஓசி கொடுக்காத ஒரு காரணத்தினால நாங்க என்ன முடிவு பண்ணோம் அப்படின்னா, ஆல்ரெடி வச்சிருந்த இந்த பாடல், அந்த படத்துல வந்திருக்கக்கூடிய பாடலுடைய காட்சிகளா இருக்கட்டும், இல்ல படத்துல வந்திருக்கக்கூடிய காட்சிகளா இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே நாங்க திரும்பவும் எடிட் செய்ய வேண்டிய ஒரு சுச்சுவேஷனுக்கு தள்ளப்பட்டிருந்தோம். அப்போ எடிட் செஞ்ச போது கூட ஒரு த்ரீ செகண்ட்ஸ் கிளிப் மட்டும் தான் யூஸ் பண்ணியிருக்கோம் அந்த டாக்குமெண்ட்ரியில. அந்த த்ரீ செகண்ட் கிளிப் கூட எப்படி பயன்படுத்தப்பட்டதுன்னா, அந்த படத்தை எடுக்கும் போது கேமரால பயன்படுத்தின எந்த ஒரு விஷுவலையும் நாங்க யூஸ் பண்ணல. எல்லாமே பிஹைண்ட் the சீன்ஸ்ல மொபைல்ல பர்சனலா எடுக்கப்பட்ட நாங்க வீடியோஸை மட்டும் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ஆனா இந்த மூணு செகண்ட் வீடியோ தான் இந்த டாக்குமெண்ட்ரி ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் தனுஷே பார்த்தாருன்னா அவருக்கு தெரியும். ஆனா இவரு இப்ப எங்களுக்கு ஒரு பத்து கோடி ரூபாய் இந்த மூணு செகண்ட் கிளிப்புக்காக பத்து கோடி ரூபாய் நஷ்ட ஈடு கேட்டு ஆஹ் கொடுக்கப்பட்டிருக்க நோட்டீஸ்ங்கிறது எங்களுக்கு ரொம்பவே அதிர்ச்சியை கொடுத்திருந்தது. இவரு இவ்வளவு நாள் என்ஓசி கொடுக்காம இப்போ நோட்டீஸ் அனுப்புறதுக்கான காரணமும் என் மேலேயும் என்னுடைய பார்ட்னர் vignesh shivan மேலேயும் இருக்கக்கூடிய பர்சனல் வெஞ்சன்ஸ்னாலதான் அவரு ஆஹ் இந்த மாதிரியான செயல்ல ஈடுபட்டிருக்காரு அப்படிங்கிற ஒரு காட்டமான குற்றச்சாட்டை dhanush மேல வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த டாக்குமெண்ட்ரி அப்படிங்கிறது இது எங்க சம்பந்தப்பட்டது மட்டும் கிடையாது. நானும் ரவுடிதான் படத்துல ஒர்க் பண்ண இந்த ஒர்க் பண்ண ஒர்க் பண்ணியிருந்தவங்களுடைய லைஃப் எல்லாமே தான் நம்ம கா காட்டியிருக்கோம். ஸோ அப்படி இருக்கும்போது அவங்களுடைய லைஃபும் இருக்கு. அது மட்டும் இல்லாம என்னுடைய ஃபேன்ஸும் ரொம்பவே ஈகரா இதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க இந்த டாக்குமெண்ட்ரிக்காக. ஸோ இது எங்களை மட்டும் அஃபெக்ட் பண்ண போறதில்ல, என்னையோ இல்லை விக்னேஷ் சிவனை மட்டுமே அஃபெக்ட் பண்ண போறதில்ல, இதுக்காக காத்துட்டு இருக்கக்கூடிய எங்களுடைய ஃபேன்ஸையும் சேர்த்து தான் அஃபெக்ட் பண்ண போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்க dhanush மேல இன்னும் சில குற்றச்சாட்டுகளையும் வச்சிருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, dhanush அவருடைய ஆடியோ லான்ச்ல எல்லாம் பேசக்கூடிய ஃபேன்ஸ்க்கு வந்து ஒரு போலித்தனமான ஒரு பேசுறாரு, அட்லீஸ்ட் அதுலயாவது பாதியா பாதி அளவாவது எங்க கிட்ட அவர் வந்து கரிசனம் காட்டியிருக்கலாம், ஆனா அவர் அந்த மாதிரி காட்டவே இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஆஹ் இந்த டாக்குமெண்ட்ரி ஆஹ் வராததுக்கு முக்கிய காரணமே dhanush தான் அப்படிங்கிறதுனாலையும் அவருக்கு எங்க ரெண்டு பேருக்கு மேல இருந்த பர்சனல் வெஞ்சன்ஸ்னாலையும், நானும் ரவுடி தான் படம் ப்ரீ ரிலீஸும் போதே அவரு படத்தை பத்தி என்னெல்லாம் பேசியிருக்காருங்கிறது எங்களுக்கு இப்போ வரைக்கும் ஞாபகம் இருக்கு. அது எவ்வளவோ எங்களை ஹர்ட் பண்ணியிருக்கு. இன்னும் கேட்டா அந்த படம் இவ்வளோ அவர் பேசியிருந்தாலும், ஒரு தயாரிப்பாளரா இருந்து அவர் இந்த படத்தை பத்தியே தப்பா பேசியிருந்தாலும், எங்களை பத்தி தப்பா பேசியிருந்தாலுமே இந்த படம் பெரிய அளவுல ஒரு ஹிட் படமா ஒண்டர்பார் ஃபிலிம்ஸ்க்கு ஒரு ஆஹ் ஒரு பெரிய அளவு ஹிட் கொடுத்த ஒரு படமாவே அமைஞ்சிருந்தது. அதுவே சொல்ல போனா அவருக்கு வந்து ஈகோ ஹர்ட் ஆயிருச்சு. அதையும் மென்ஷன் பண்ணி தான் இந்த அறிக்கையில அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. ஆஹ் dhanush ஆஹ் இந்த மாதிரியான செயல்கள்ல இனிமே ஈடுபடாம இருந்தா அது நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரியும், அது போல ஆஹ் அடுத்து அவர் வந்து அடுத்த ஒரு ஆடியோ லான்ச்ல இந்த மாதிரி இதெல்லாம் சேர்த்து வச்சு ஒரு கதையை கூட ரெடி பண்ணிட்டு வந்து ஆடியோ லான்ச் ஸ்பீச் ஸ்பீச்ல பேசலாம் அவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அவங்க இந்த அறிக்கையை முடிக்கும் போது ஒரு ஜெர்மன் வேர்டை நான் உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ண விரும்புறேன் அப்படின்னு சொல்லி அவங்க அந்த ஜெர்மன் வேர்டை என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா, ஷாடன் ஃப்ராட் ஷாடன் ஃப்ராடே அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த ஷாடன் ஃப்ராடேங்கிறது என்ன அப்படின்னா, ஆஹ் இது ஒருத்தருடைய மத்தவங்களுடைய துன்பத்தை பார்த்து ஒரு ஒருத்தர் வந்து இன் ரொம்ப சந்தோஷப்படுறது தான் அந்த ஷார்டன் ஃப்ராடேனுடைய மீனிங்கா இருக்கு. ஸோ இந்த மாதிரியான ஒரு பர்சனா இருக்காதீங்க, இனிமேலாவது நீங்க ஆஹ் உங்களை மாதிரி ஆஹ் ஒரு திரை பின்புலம் இல்லாம தனியா ஆஹ் சினிமால வந்து சாதிக்கிறவங்களை பார்த்து கொஞ்சமாவது அக்செப்ட் பண்ணிக்கோங்க, அதை ஏத்துக்கோங்க, அவங்களுடைய வெற்றியையும் இதை நான் பண்ணுவீங்க அப்படின்னு நான் நம்புறேன்னு சொல்லி அவங்க அந்த அறிக்கையை முடிச்சிருக்காங்க.